நாடகங்களால் நாட்டிற்கு பல மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படுவதும் உண்டு. ஏன் சில மனிதர்களையும் மாற்றிவிடுவதும் உண்டு. ஒரு நாடகத்தால் வீட்டை விட்டே ஓடிப்போன ஆட்களும் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் திரும்பிய பக்கமெல்லாம் பேசப்பட்ட நாடகம். இந்த நாடகத்தை சின்ன வயதில் அஞ்சு ஆறு வயதில் பார்க்க தொடங்கிய வி சி கணேசன் அந்த நாடகத்தின் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாக அந்த நாடகம் போடுகின்ற இடத்திற்கெல்லாம் சென்று கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் வீட்டை விட்டு நாடக உலகிற்கே ஓடிவிட்டார். அந்த வி சி கணேசன் தான் பிறகு வீரபாண்டிய கட்டபொம்மனாக திரைப்படத்தில் நடித்து மாபெரும் புகழையும் பெருமையும் பெற்றார். வேற்று நாட்டவர்களும் கூட கொண்டாடி பாராட்டிய அந்த படம்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். அந்த வி சி கணேசன் தான் சிவாஜி கணேசன். தேச விடுதலைக்காக ரத்தம் சிந்திய ஒரு வீரனின் வீரதீர செயல்களை திரையில் காட்டிய முதல் படம்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று கௌரவத்தோடு சொல்லப்படுவதுண்டு. இந்த கதை வில்லுப்பாட்டாக, தெருக்கூத்தாக, மேடை நாடகமாக பட்டி தொட்டி எங்கும் காலம் காலமாக பல நாட்கள் நடத்தப்பட்டது. கம்பளத்தார் கூத்து எனப்படும் வீரத்தின் விளைநிலம் சீரும் சிங்கமாம் கட்டபொம்மன் கதைதான் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று திரை வடிவம் பெற்றது. அரை குறையாக ஏனோதானோ என கர்ண பரம்பரை கதையாக இருந்த கம்பளத்தார் கூத்தை சக்தி கிருஷ்ணசாமி என்ற நாடக எழுத்தாளர் தன் கூர்மையான பேனாவால் அற்புதமான கட்டமைத்து திரைக்கதை அமைத்து மிக சாமர்த்தியமாக எல்லோரும் பார்த்து ரசிக்கும்படியும் மெச்சும்படியுமான ஒரு கம்பீரமான கதையாக நாடக வடிவத்தில் கொண்டு வந்தார். சிவாஜி நாடக மன்றம் அதை வாங்கி மேடையேற்றியது. நாடகம் இரையிட்ட இடங்களிலெல்லாம் வெகு சிறப்பான வரவேற்பு பெற்றது. கிட்டத்தட்ட நூறு மேடைகளுக்கு மேல் கண்டுவிட்ட இந்த கட்டபொம்மன் கதையை சினிமாவாக தயாரிக்க பி ஆர் பந்துலு முன்வந்து அதில் ஹீரோவாக நடிக்க சிவாஜியை ஒப்பந்தம் செய்துவிட்டு படவேலையை துரிதமாக வீரபாண்டிய கட்டபொம்மன் பட வேலைகளில் பி ஆர் பந்துலு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த வேளையில் ஒரு அதிர்ச்சிகரமான நிகழ்வு காத்திருந்தது. அதாவது ஜெமினி ஸ்டுடியோ அதிபரும் ஆனந்த விகடன் ஆசிரியருமான எஸ் எஸ் வாசன் இதே வீரபாண்டிய கட்டபொம்மன் கதையை திரைப்படமாக தயாரிக்கும் எண்ணத்துடன் தனது பத்திரிகையில் கதையை தொடராக வாராவாரம் எழுதி வர ஆரம்பித்தார். ஒரு கதை ஒரே சமயத்தில் இரண்டு கோணங்களில் திரை வடிவமாக எடுத்தால் அது ஆரோக்கிய கேடு. ஆகவே இந்த கதையை எங்களுக்கே கொடுத்து விடுங்கள், நாங்களே தயாரிக்கின்றோம் என்று எஸ் எஸ் வாசன் அவர்களை சந்தித்து சிவாஜி கேட்டுக்கொண்டார். சிவாஜியே நேரடியாக வந்து கேட்டது அந்த கட்டபொம்மனே என்னை சந்தித்து கேட்டது போல் இருக்கிறது என்று பெருமிதத்தோடு அந்த கதையை நீங்களே படமாக்குங்கள், நான் விட்டு தந்து விடுகிறேன் என்று சொன்னதோடு அந்த கதை சிறப்பான ஒரு திரைப்படமாக உருவாக என்னுடைய வாழ்த்துக்கள் என்று சொன்னார் வாசன். ஒரு வழியாக நிம்மதி பெருமூச்சு விட்டார் பி ஆர் பந்துலு. தாமதிக்காமல் உடனே படவேலையை தொடங்கிவிட்டார். தனது பத்மினி பிக்சர்ஸ் பேனரில் தயாரிக்கவும் இயக்கவும் செய்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன் படப்பிடிப்பு படு மும்முரமாக நடந்து கொண்டிருந்த அதே வேளையில் கட்டபொம்மன் கதையை சினிமாவாக தயாரிப்பதற்கு நிறைய எதிர்ப்புகள் கிளம்பின. கட்டபொம்மன் நிஜமான விடுதலை வீரனே அல்ல, அவன் தெலுங்கன், கொள்ளைக்காரன், மருதுபாண்டியர் சகோதரர்கள்தான் உண்மையான விடுதலை வீரர்கள் என்று எதிர்மறையாக நிறைய பேர் கிளம்பிவிட்டார்கள். சிலர் விஷம பிரச்சாரம் செய்ததோடு சிவாஜியின் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு எதிராக மருதுபாண்டியர் சகோதரர்களின் வீர வரலாறு கூறும் சிவகங்கை சீமை என்கின்ற படத்தை எடுப்பதற்காக வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு எதிராக அந்த படத்தை உடனே எழுதி இயக்கி தயாரிக்க ஆரம்பித்து விட்டார் கவியரசு கண்ணதாசன். அந்த சிவகங்கை சீமை என்கின்ற அந்த படத்தில் கதாநாயகனாக நடித்தவர் எஸ் எஸ் ராஜேந்திரன். கண்ணதாசனின் இந்த போக்கு தங்கள் படத்தை பாதிக்குமோ என்கிற பயம் இருவருக்கும், சிவாஜிக்கும் பி ஆர் பந்துலுவுக்கும் வந்துவிட்டது. இருந்தாலும் கூட நம்பிக்கையை நழுவ விடாமல் எடுத்த காரியத்தில் பின்வாங்கி புறமுதுகிட்டு நிற்காமல் தொடர்ந்து படப்பிடிப்பை நடத்தினார் பி ஆர் பந்துலு. வீரபாண்டிய கட்டபொம்மன் வெளிவந்து அதே நேரத்தில் சிவகங்கை சீமையும் போட்டியாக ரிலீஸ் செய்யப்பட்டது. ஆனால் மக்கள் மாபெரும் வெற்றியை தந்தது வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கே. சிவ சிவகங்கை சீமையிலே திரைப்படம் மாபெரும் தோல்வியை தழுவியது. கண்ணதாசனுக்கு பெரும் கடனை கொடுத்தது என்பதுதான் நடந்தது. சிறந்த தேசபக்தி படமாக மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை தேர்ந்தெடுத்து விருதையும் தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு எகிப்து நாட்டின் தலைநகரமான கெய்ரோவில் நடந்த ஆசிய ஆப்பிரிக்க திரைப்பட விழாவில் வீரபாண்டிய கட்டபொம்மன் திரையிடப்பட்டது. அங்கு சிறந்த நடிகராக சிவாஜி கணேசனும் சிறந்த இசையமைப்பாளராக ஜி ராமநாதனும் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு அந்த நாட்டின் விருது வழங்கி கௌரவித்தார்கள். சிறந்த கதை, சிறந்த நடன அமைப்புக்கான விருதுகளையும் வீரபாண்டிய கட்டபொம்மன் பெற்றது. ஜி ராமநாதன் இசைக்கு கூமா பாலசுப்பிரமணியம் பாடல்களை எழுதியிருந்தார். சிங்கார கண்ணே, மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு, அஞ்சாத சிங்கம் என் காலை, ஆத்துக்குள்ள ஊத்து வெட்டி, போகாதே போகாதே என் கனவா, இன்பம் பொங்கும் வெண்ணிலா, ஜக்கம்மா வேறில்லை திக்கம்மா போன்ற பாடல்கள் படத்திற்கு மிகப்பெரிய உயிரோட்டமாக அமைந்தன. கட்டபொம்மனின் கதை சுருக்கம் பார்ப்போம். இந்தியாவின் சுதந்திர வேட்கைக்கு முதல் குரல் ஒலித்தான் கட்டபொம்மன். அந்நிய ஆத்திக சக்திக்கு அடிபணிய மாட்டோம் என்ற ஆதாங்கத்தோடு நல்லாட்சி புரியும் வேளையில் அங்குள்ள மக்களை பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியில் வெள்ளையன் ஜாக்சன் துரை வெற்றி பெற்றான். பணத்துக்கு பல்லை இழித்து குணத்தை ஓரங்கட்டுகிற பொல்லாத சூழ்ச்சி மனிதர்களை கையகப்படுத்திய ஜாக்சன் துரை கிஸ்தி திரை கேட்கின்றான். எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நீர்ப்பாய்ச்சி நெடுவயல் கண்டாயா, நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, கழனியில் வாழ் உழவர்களுக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எம்குல பெண்ணுக்கு மஞ்சள் அரைத்து பூசினாயா, அல்லது மாமனா மச்சானா மானங்கெட்டவனே என்று கொதித்து எழுகின்றான் கட்டபொம்மன். போரில் கைதாகிய இந்த மன்னர் இறுதி வரைக்கும் மன்னிப்பு கேட்காததால் தூக்கு கயிறை முத்தமிடுகிறான். இதுவே கதை. சுதந்திர போராட்ட வரலாற்றை முழுமை மொழிய அளவில் முழு அளவில் மையமிட்ட முதல் படம் இது. பராசக்தி மனோகராவுக்கு பிறகு சிவாஜிக்கு பேர் சொல்லும் படம் இது. தமிழகத்து ரசிகர்கள் நடிப்புலகத்திற்கு நுழைய விரும்பிய கலைஞர்கள், சினிமா விமர்சகர்கள் என்னும் முத்தரப்பினராலும் படத்தின் பிற்பகுதிகள் மனப்பாட வரிகளாக சொல்லும் அளவிற்கு வசன வீச்சு வாழ்வீச்சும் படத்தில் இருந்தது. ஜெமினி கணேசன், ஜவஹர் சீதாராமன், பத்மினி, வரலட்சுமி ஆகியோர் நடித்திருந்த போதிலும் அதற்கு முன்பே சிவாஜி நாடக மன்றத்தால் தமிழகம் முழுவதும் இந்த நாடகம் திரையிடப்பட்டது. வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் கட்டபொம்மன் பட்ட கஷ்டங்களை விட காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த சினிமா கட்டபொம்மன் அதிக சிரமங்களை பட்டது கட்சி உட்கட்சி பூசல்தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. நீண்ட வசனங்களை முழங்கிக் கொண்டிருந்த நடிகர் திலகம் நறுக்கு தரித்தார் போன்ற அடுக்கு மொழி உரையாடல் வனப்புடன் பேசிய படம் இது. வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாற்றில் பெயர் பெற்ற படமாக மக்கள் மனதில் நீங்காமல் இடம்பெற்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.